அனுமானின் சிறப்புகளை பற்றி இந்த பகுதியில் நாம் காணப்போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போகும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இவரை அச்சமுறச் செய்யும் வலிமையும் மேருமலையை குன்றச் செய்யும் உறுதியான மனதிடமும் உடையவர் ஆஞ்சநேயர். இணையற்ற ராமபக்தரான hanuman பிரம்மச்சரியத்தை முழுமையாக பின்பற்றுபவர். ஆற்றல், சீலம், அறிவு, பக்தி, வெற்றி, வீரம், புலனடக்கம் என்று நிகரற்ற தன்மைகளை கொண்டவர். அனுமனிடம் விஷ்ணுவின் குணநலன்களும் உண்டு. அதே சமயத்தில் ருத்ர அம்சமாகவும் இவர் கருதப்படுகிறார். hanuman பரமாத்மாவை போன்று என்றும் நிலையானவர் என்றும் நம்முடன் சிரஞ்சீவியாக இருந்து நமக்கெல்லாம் ராமநாமத்தின் மீது ருசியை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். இவரை வணங்கிய மாத்திரத்தில் தைரியமும் நாணமும் நமக்கு வளரும், காமம் நசிந்துவிடும். hanuman தனது பக்தர்களுக்கு புத்தி, பலம், புகழ், உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம் போன்றவற்றை தருபவராவார். ஆஞ்சநேயருக்கு வெண்ணையும் வெற்றிலையும் மிகவும் உகந்தது. வெண்ணெய் உருகும் தன்மை உடையது. பக்தர்கள் ராமநாமம் ஜபம் செய்வதால் hanuman உருகி போய் அவர்கள் கேட்டதை தருவார். அசோகவனத்தில் தன்னை சந்தித்து ராமபிரான் அங்கு வரப்போகும் செய்தியை அறிவித்தமைக்காக சீதாதேவி அனுமானுக்கு வெற்றிலையாய் ஆசீர்வாதம் செய்தார். இதன் காரணமாக அவருக்கு வெற்றிலை உகந்ததாகிறது. ஆஞ்சநேயர் காண்டம் ராமாயணத்தில் மிக சிறந்தது சுந்தர காண்டம். வால்மீகி ஏன் சுந்தரகாண்டம் என இதற்கு பெயரிட்டார் தெரியுமா? சுந்தரம் என்றால் அழகு என்று அர்த்தம். சுந்தரகாண்டத்தின் நாயகன் ஆஞ்சநேயர். எனவே வால்மீகி முதலில் ஆஞ்சநேய காண்டம் என்றுதான் காண்டத்துக்கு தலைப்பு கொடுத்தார். உடனே ஆஞ்சநேயர் வால்மீகியிடம் வந்து, நான் ராமதாசன், ஆகையால் என் பெயர் வைக்க வேண்டாம் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டார். பொருள் புதிந்த புன்னகையுடன் சம்மதித்து ஆஞ்சநேயர் விருப்பப்படி மாற்றி சுந்தரகாண்டம் என பெயரிட்டார். ஆஞ்சநேயர் மகிழ்ச்சி அடைந்தார். பின்பு ஒரு நாள் ஆஞ்சநேயர் தன் அன்னை அஞ்சனையை காணச் சென்ற போது, சுந்தரா வா என்று அஞ்சனை வரவேற்றாள். ஆஞ்சநேயர் வியப்புடன் அன்னையை நோக்கி, ஏனம்மா என்னை சுந்தரா என அழைத்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அஞ்சனையோ, நாங்கள் உனக்கு இட்ட பெயர் சுந்தரம், அதனால் அவ்வாறே அழைத்தேன் என்று சொன்னாள். வால்மீகியின் தீர்க்க தரிசனத்தை ஆஞ்சநேயர் அப்போதுதான் உணர்ந்தார். ஓடோடி வந்து வால்மீகியை சந்தித்து மறுபடியும் பெயர் மாற்றும்படி கேட்டார். வால்மீகியோ, சுந்தரகாண்டத்தை நிறைவு செய்துவிட்டேன், இனி மாற்றுவதற்கு இடமில்லை என முடிவாக சொல்லிவிட்டார். ஆஞ்சநேயர் பெருமையை அனைவரும் அறியும் பொருட்டு வால்மீகி இவ்வாறு செய்தார். இப்போ நான் சொன்ன அனுமானை பற்றி விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.